இந்த ஜோதிடத்துல எல்லாருக்கும் ஒரு ஆர்வம் சார், இந்த கைரேகை அப்படிங்கிறாங்க, ஜோசியத்துக்கும் ஏதாச்சும் தொடர்பு இருக்கா? இல்லை ஜோதிடம் வேற கைரேகை வேறயா? இல்லை கைரேகை புரிந்து கொள்வது அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் கிரியேட் பண்றாங்களே, அப்படி எதுவும் இருக்குமா? இல்லை கைரேகையில பல உண்மைகள் பார்க்க போறது அது இல்லை. பொதுவாக கைரேகை சாஸ்திரம், கை மொத்த கையையும் பயன்படுத்துறது. இந்த மொத்த கையையும் பயன்படுத்தி என்ன பலன் சொல்ல முடியும்? Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடன் ராஜநாடி காப்பா. மீண்டும் இந்த காணொலி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. நண்பர்களே, நாம் இந்த சேனல் வழியாக நிறைய குறிப்பிட்டு சொல்லணும்னா ஆன்மீகம், ஜோதிடம், இந்த ஜோதிடத்தை எளிமைப்படுத்தி எல்லாருக்கும் புரியக்கூடிய வகையில் சின்ன சின்ன தலைப்பு அடிப்படையில் பேசுகிறோம். இந்த ஜோதிடத்தில் எல்லாருக்கும் ஒரு ஆர்வம் சார், இந்த கைரேகை அப்படிங்கிறாங்களே, இதுக்கும் ஜோசியத்துக்கும் ஏதாச்சும் தொடர்பு இருக்கா? இல்லை ஜோதிடம் வேற கைரேகை வேறையா? இல்லை கைரேகை புரிந்து கொள்வது ரொம்ப கஷ்டமா? நிறைய அப்படி கையை போட்டோன்னே அப்படியே பேயெல்லாம் வருது, பிசாசெல்லாம் வருது, அமானுஷ்யமா இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் கிரியேட் பண்ணுறாங்களே, அப்படி எதுவும் இருக்குமா? இல்லை கைரேகையில் பல உண்மைகள் அப்படி தெரியுமா அப்படின்ற கேள்விகள் நிறைய பேருக்கு இருக்குது. கலந்த வீடியோக்குள்ளே நிறைய பேர் இதை பற்றி கேட்டிருக்கிறீங்க அப்படின்றதுனால இதை பற்றி பேசிடலாம். பொதுவாக ஜோதிடம் அப்படின்ற வார்த்தையை நீங்கள் என்னவா புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா, ஏதோ மனிதனுடைய வாழ்க்கையை பற்றி சொல்வது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் ஜோதிடம் என்ற வார்த்தை என்னன்னா அஸ்ட்ரானமி, அஸ்ட்ராலஜி அப்படிங்கிறது வந்து அஸ்ட்ரோ அப்படிங்கிறது கிரகங்களை பற்றி புரிந்து கொள்வது. அப்போ கிரக கணிதம்னு சொல்றாங்க. கிரகங்களை கணித்து அந்த கிரகங்கள் வழியாக மனிதனை கணிப்பது. அப்ப ஜோதிடம் என்பது பியூரா கிரக கணிதம் தான். அப்ப கிரகங்களை பயன்படுத்தாமல் வேறு ஒன்றை பயன்படுத்தி நீங்கள் கணிதம் செய்தால் அதற்கு ஜோதிடம் என்று பெயர் வைக்கக்கூடாது. கைரேகை ஜோதிடம் கிடையாது, கைரேகை சாஸ்திரம். சாஸ்திரம்னா ஒரு முறை அல்லது நூல் அல்லது அது ஒரு சித்தா, அது ஒரு அந்தம்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்ப கைரேகை சாஸ்திரம் அப்படிங்கிறத சமஸ்கிருதத்தில் பியூரா என்ன சொல்றாங்க, ஹஸ்த சாஸ்திரம், ரேகை நூல் அப்படின்னு சொல்றாங்க, ரேகை துறை அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ரேகையை வைத்து ஒரு மனிதனை பற்றி புரிந்து கொள்வது. அப்ப ஜோதிடத்தை எதற்காக இவங்க மக்கள் காமன் என்ன புரிஞ்சுக்காங்க, ஜோதிடம்னா வாழ்க்கையை பற்றி தெரிஞ்சுங்க. ஜோதிடம் என்பது கிரகங்களை வைத்து புரிந்து கொள்வது. அது வந்து ஜோதிஷ சாஸ்திரம். இது வந்து ஹஸ்த சாஸ்திரம். ஹஸ்த சாஸ்திரம்ங்கிறது கைரேகைகளை வைத்து புரிந்து கொள்வது. அப்ப கைரேகையை வைத்து புரிந்து கொள்வதை வந்து நாடின்னு சொல்றாங்களே சார் அப்படின்னா, நாடி என்பது ஜோதிடத்தினுடைய தமிழ் பெயர். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாடிங்கிறதுக்கு விளக்கம் சொல்ல முடியாம நாடி வந்ததால் நாடி அப்படின்னு சொல்றாங்க. நாடி என்பது பியூரா, நாடி என்பது துடிப்பு, பிரபஞ்ச துடிப்புன்னு அர்த்தம். அதனால தான் அந்த கை வச்சு பார்க்குறப்ப நாடி அப்படின்னு சொல்லி துடிப்பை பார்க்கறது, அந்த பல்ஸ் அப்படின்னு சொல்றோம், வைப்புன்னு சொல்றோம் இல்லைங்களா? அப்ப நம்ம வைப்பை பற்றி தெரிந்து கொள்வோம். வைப் அப்படின்னா வாழ்க்கை என்பது வைப்பா இருக்கு, துடிச்சுக்கிட்டே இருக்கு, வாழ்க்கை ஓடிக்கிட்டே இருக்கு. அந்த ஓட்டத்தை புரிந்து கொள்வதற்கு நாடின்னு சொல்றோம். அப்ப நாடி என்பது கைரேகை இல்லை, நாடி என்பது ஜோசியம் மாதிரி ஒரு தமிழ் பெயர் தான். அப்ப அதை ஜீவநாடின்னு சொல்றாங்க. அது வந்து ஹஸ்தசாஸ்திரம்னா பியூரா. அப்ப ஹஸ்தசாஸ்திரத்துல இந்த ஓலையை வச்சு பாக்குறாங்கல்ல, வைத்தீஸ்வரன் கோயில் சார்ந்த நபர்கள், அது வந்து வைத்தீஸ்வரன் கோயில் தமிழ்நாட்டில் முழுவதும் இருக்கு, ஆந்திரா இருக்கு, கேரளா இருக்குது, நார்த் சைட்லாம் நிறைய இடங்கள்ல அந்த ஓலை பார்க்குறாங்க. பால்மிஸ்ட்ரி அப்படின்னு சொல்றாங்க. பால்மிஸ்ட்ரிங்கிறது கைரேகை தான்.
அப்ப கைரேகையில் இந்த கட்டவரல் கைரேகையை வைத்து பார்க்கக்கூடிய துறை, இந்த கட்டவரல் கைரேகையை மட்டும் கொடுப்பாங்க. அந்த கட்டவரல் கைரேகையை வைத்து அந்த ரேகைகள் ஓடக்கூடிய நிலைகளை வைத்துக்கொண்டு உங்களுடைய ஓலைகளை தேடி எடுத்து அதுக்கு காண்டங்கள் படிக்கிறது. அதை பற்றி நம்ம இப்போ பேச வரல. இப்போ நம்ம பேச போகிறது மொத்த கையை பற்றி பேசுகிறோம். ஏன்னா அந்த அந்த பால் மிஸ்ட் அந்த கைரேகை வைத்து எடுக்கிறது ஓலைகள் சம்மந்தப்பட்டது. அந்த ஓலை எப்படி படிக்கிறாங்க, அவங்களுடைய அனுபவம் என்ன, அவங்க எப்படி உங்கள்கிட்ட தகவல்கள் சேகரிக்கிறாங்கன்றதெல்லாம் பெரிய கதை. அது இன்னொரு வீடியோவில் இன்னும் இது வந்து ஒரு டாக்குமெண்ட்ரி மாதிரி தான் நம்ம போய் எடுத்து தான் பேசணும். நம்ம இப்போ பார்க்க போகிறது அது இல்லை. பொதுவாக கைரேகை சாஸ்திரம், கை மொத்த கையையும் பயன்படுத்துறது. இந்த மொத்த கையையும் பயன்படுத்தி என்ன பலன் சொல்ல முடியும்? அதற்கு முன்னால் ஒரு பேசிக்கான ஒரு ஸ்ட்ரக்சரை நீங்கள் புரிஞ்சுக்கணும். என்ன ஸ்ட்ரக்சர் அப்படின்னா, இந்த ஜோதிட துறையில் இப்போ நியூமராலஜிக்கு போறீங்க. நியூமராலஜியில் நம்பர் 1, நம்பர் 2, நம்பர் 3ன்னு சொல்கிறான்னு வச்சுங்களேன். இப்போ காமனாக ஒரு வேடை எல்லாருமே பயன்படுத்துவாங்க. இந்த ஜோதிடர்கள் பொதுவாக வாழ்க்கை பற்றி பேசக்கூடியவங்க எல்லாருமே என்ன செய்வாங்கன்னா ஒரு காமன் கோடு வேர்டு மாதிரி வச்சுக்கிறாங்க. அது வந்து காரகம்னு சொல்றாங்க. இப்ப சந்திரன் காரகன் அப்படின்னு சொன்னா சந்திரனை பற்றி, சந்திரனை வைத்து எதை புரிந்து கொள்ள முடியும் அப்படின்னா, சந்திரன் என்பது தாய் காரகன், மாத்ரு காரகன், மனோகாரகன், உடம்பு காரகன், இந்த மாதிரி சொல்றாங்க இல்லைங்களா. பயணம், வெளிநாடு, உணவு, மாறிக்கொண்டே இருக்கக்கூடியது, சபல புத்தி, சஞ்சல புத்தி, அவமானம், துரோகம், அசிங்கம், இது மாதிரிலாம் சொல்றாங்க இல்லைங்களா. அப்ப இதெல்லாம் சந்திரனுடைய குணங்கள். அப்ப நீங்க என்ன செய்யலாம், நியூமராலஜிக்குள்ள போறப்ப 2ங்கிறது சந்திரன். அப்ப உங்களுக்கு 2 வந்துருச்சுன்னா உங்களுக்கு சந்திரனுடைய பலன்களை சொல்லலாம். நான் சொல்றது புரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? இப்ப 2 வந்துச்சுன்னா சந்திரனுடைய பலனை புரிஞ்சுக்கலாம். ஒருத்தர் வந்து ஒரு 10 கலரை கொடுத்து அதுல ஒரு கலர் எடுங்க அப்படின்னு சொல்றான். அவர் சாம்பல் நிறத்தை எடுக்கிறாருன்னு வைங்களேன். அப்போ சந்திரனுடைய பலன்களை சொல்லலாம். இப்போ ஒரு என்ன செய்றீங்கன்னா 8 9 கிரகங்களை ஒரு பேப்பர்ல எழுதி கிளிக்கு கொடுக்குறீங்க. அது சந்திரனுடைய அட்டை எடுத்து திறந்தோடனே சந்திரன் படம் இருந்துச்சுன்னா சந்திரனுடைய பலனை சொல்லலாம். புரிஞ்சுக்கிட்டீங்களா? இது எல்லாமே வந்து ஒரு குறியீடுகள். அப்போ இந்த கையிலையும் சந்திரன் நல்லா இருக்குது, சந்திரன் ஒரு மாதிரி இம்பார்ட்டன்ட் ஆயிருக்குன்னா சந்திரனுடைய பலனை சொல்லலாம். அப்போ ஜோதிடத்திலும் சரி, நியூமராலஜிலையும் சரி, நேமாலஜிலையும் சரி, கலராலஜிலையும் சரி, ஜெம்மாலஜிலையும் சரி, உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன், சரிதானே? இந்த மாதிரி எந்த துறைகளுக்குள்ள போனாலும் பேசிக்கான காமன் குறியீடுகள், சிக்னிஃபிகேட்டர்ஸ் அப்படிங்கிறத ஜோசியர்கள் கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. இது வந்து என்னன்னா எங்களுக்கு தொழில் முறையாக ஈஸி பண்றதுக்காக. அப்போ ஒரு ஜாதகத்தில் கையை இப்படி திறந்து வச்சீங்கன்னா இந்த விரல் சுக்கிர விரல். அப்போ சுக்கிரன் எதை பத்தி சொல்லும் அப்படின்னா ஜாதகத்தில் இருக்கக்கூடிய 7ஆம் பாவம்னு சொல்றாங்க இல்லைங்களா, 2ஆம் பாவம்னு சொல்றாங்க இல்லைங்களா. அதை இன்னுமே கிரகக்காரங்களை சொல்லணும்னா குடும்பம், செல்வம், வசீகரம், ஆடம்பரம், அபிலாசை, இந்த மாதிரி ஆசைகள், அட்டென்ஷன் சீக்கிங், ஆடம்பரம், ஈர்ப்பு, இந்த மாதிரி விஷயங்களை ஃபுல்லாக சொல்றது சுக்கிரன். அப்போ இந்த விரல் இந்த ஜாதகருடைய ஆசை, அபிலாசை, சுக்கிரன், திருமணம், பந்தங்கள், சந்தோஷம், இந்த மாதிரி எல்லாத்தையும் சொல்லுது.
இந்த விரல் என்பது குரு விரல். குரு விரல் என்பது ஜாதகருடைய குணத்தையும், ஜாதகர் யார் என்பதை பற்றியும், ஜாதகருடைய கௌரவ நிலைகள், ஜாதகருடைய அவமானங்களை கூறுவது இந்த குரு. குரு என்பது புத்திரக்காரகன் சொல்றாங்க. அப்ப குழந்தை செல்வத்தையும் குறிப்பிடுவது இந்த குரு விரல். அப்ப இந்த விரல் ஒரு மாதிரி நான் அடுத்து பேசுவோம். இந்த விரல்ல என்ன இருந்தா அது மாதிரி நடக்கும், இந்த மாதிரி நடக்காதுன்றதான். அப்ப இந்த விரலை சனி விரல் என்று சொல்கிறார்கள். சனியை கர்ம காரகன்னு சொல்றாங்க ஜோசியத்தில் இல்லையா? 10ஆம் பாவம் அதிபதி, 11ஆம் பாவத்து அதிபதி, வேலை, தொழில், கர்மம், ஜீவனம் எல்லாத்தையும் குறிப்பிடுவது இந்த விரல். இந்த விரலை வந்து சூரியன், சூரியனை பிதாகாரகன், அப்பா காரகன் சொல்றாங்க. அரசு, அரசியல், ஆளுமை, சுய தொழில், கௌரவமான விஷயங்கள், உருவாக்கக்கூடிய பண்புகள், பவர் அப்படின்னு சொல்றது எல்லாமே இந்த சூரியன். இதை வந்து புதன் விரல்னு சொல்லுவாங்க. புதன் என்பது காதல், வசீகரம். காதல்லே வந்து அட்டாச்மெண்ட், பாண்டிங், ரெண்டு பேர்த்துக்கு இடையில சேர்த்து வைக்கிறது, கலவி, மருத்துவம், படிப்பு, சொத்து, இது எல்லாத்தையும் குறிப்பிடுவது இந்த விரல். அப்போ புதன், சூரியன், சனி, குரு, சுக்கிரன், இந்த 5 விரல்களும் இந்த கிரகங்களை, இந்த இடம் இருக்கு இல்லைங்களா, இந்த இடம் வந்து சந்திரனை குறிப்பிடக்கூடிய மேடு. இந்த சந்திர மேட்டுக்கும் புதன் மேட்டுக்கும் இடையில இருக்கிறது செவ்வாய். இதுவும் செவ்வாய், இதுவும் செவ்வாய், இது அப்போ கீழ் செவ்வாய், மேல் செவ்வாய். இந்த இடத்துல இருக்கிறது ராகு, இந்த இடத்துல இருக்கிறது கேது. இந்த 9 மேடுகள் வந்து இந்த விரல் இதுக்கு கீழே இருக்கிறது மேடு, இது விரல் இதுக்கு கீழே இருக்கிறது மேடு. அப்போ இதுக்குள்ள இருக்கிறதெல்லாம் மேடு, இதெல்லாம் விரல். அப்போ செவ்வாய்க்கு சந்திரனுக்கும் மேடு மட்டும்தான் இருக்கு, விரல்கள் இல்லை. மொத்தம் 5 விரல் தான் இருக்குது. ராகுக்கும் கேதுவுக்கும் மேடு மட்டும்தான் இருக்கு, விரல்கள் இல்லை. இப்போ இந்த கையை நான் சொன்ன விஷயத்தை அப்படி புரிஞ்சுக்குங்களேன். உதாரணத்துக்கு ஒரு ஜாதகத்துல ஒரு விரலை எடுத்து பார்க்குறீங்க, ஒரு கையை எடுத்து பார்க்குறீங்க, இந்த விரலுக்கு நேராக ஒரு கோடு இருக்கு. இந்த விரல் கரெக்டாக இந்த விரல், அதாவது மோதிர விரல், பௌத்திர விரல்னு சொல்றாங்க இதை ஹஸ்த சாஸ்திரத்துல. இந்த பௌத்திர விரலுக்கு நேராக ஒரு லைன் வந்து இங்க வரைக்கும் இருக்கு, இல்லைன்னா இந்த இருதய ரேகை வரைக்கும் இருக்கு. அப்படி இப்படி இப்படி லைட்டா லைட்டா இப்படி பண்ணீங்கன்னா, லைட்டா ஒரு மாதிரி அப்படி அழுத்தி பிடிச்சிங்கன்னா இந்த இடத்துல ஒரு லைன் விழுகிற மாதிரி ஒரு மார்க் இருக்க மாதிரி இருக்குன்னா உங்க ஜாதகத்துல சூரியன் பவர்ஃபுல்லாக இருக்குன்னு அர்த்தம். வேணா உங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்க, உங்களுக்கு இந்த லைன் இருந்துச்சுன்னா சூரியன் எப்படி இருக்கும், உச்சமோ நீசமோ ஆட்சியோ தனது ராசிக்கு 7லோ பரிவர்த்தனை பெற்றோ சந்திலேயோ இருக்கும். அப்படி இருந்தால் தான் உங்களுக்கு இந்த லைனே விழுகும். அந்த லைன் இருந்தால் என்ன அர்த்தம் அப்படின்னா உங்களுக்கு சொந்த தொழில் அல்லது அரசு தொழில் கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். ரொம்ப சிம்பிள். அப்போ இந்த லைன் வந்து சனி விரல். சனி விரலுடைய ரேகை வந்து இங்கிருந்து ஆரம்பிக்கும். நிறைய பேருக்கு சிலருக்கு பாதியிலிருந்து ஆரம்பிக்கும். இதை வந்து விதி ரேகைன்னு சொல்றாங்க. நிறைய பேருக்கு இந்த நடு மையத்தில் இந்த செங்குத்தா ஒரு கோடு இருக்குல்ல, இந்த கோடு வந்துச்சுன்னா அவங்க பொதுவாகவே தொழில் சார்ந்த விஷயங்கள், ஜீவன விஷயங்கள்லாம் சக்சஸாக இருக்கிறாங்க. அப்போ இந்த இது வந்து விதி ரேகை, இது சூரிய ரேகை, இதுக்கு நேராக வந்தால் புதன் ரேகை. இது போல இருக்கக்கூடிய ரேகைகளை பற்றி இன்னும் நிறைய அடுத்தடுத்த எபிசோடில் நிறைய பேசலாம். இந்த ரேகைகள் இப்படிலாம் இருந்தால் என்ன நடக்கும், எந்த ரேகை இருக்கலாம், எந்த ரேகை இருக்கக்கூடாது, உள்ளங்கைகளுக்குள்ள மச்சங்கள் இருந்தால் என்ன மாதிரி பிரச்சனைகள் வருது, எப்போ மச்சங்கள் தோன்றும், எந்த ரேகை அடிபட்டுச்சுன்னா பார்த்த உடனே கையை திறந்த உடனே எந்த ரேகை அடிபட்டுச்சுன்னா இவங்களுக்கு கல்யாண வாழ்க்கையோ குடும்ப வாழ்க்கையோ குழந்தை பேரோ இல்லாமல் போகுதுன்றதை பார்த்த ஒரு செகண்ட் அப்படி ஜாதகத்துக்காச்சும் கணிச்சு கட்டமெல்லாம் எண்ணணும். இது அப்படி அப்படி கையை திறந்த உடனே சார் உங்களுக்கு கல்யாணமே பிரச்சனையா இருக்கே சார், குழந்தை இருக்கிறதுலே பிரச்சனை இருக்குது சார் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு ரேகை இருக்குது. அந்த ரேகையெல்லாம் அடுத்தடுத்த வீடியோக்குள்ள ரொம்ப தெளிவாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.